ஒரு அரசர் தன்னுடைய அரண்மனையின் மாடி தோட்டத்துல உட்கார்ந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு. அப்போ வானத்துல பருந்து ஒண்ணு புறாவை வேட்டையாட துரத்துது. அந்த புறா நேரா இந்த அரசருடைய மடியில வந்து தஞ்சம் அடைஞ்சிருது. அந்த புறாவை துரத்துன பருந்து அரசர்கிட்ட வந்து அந்த புறாவை கொடுக்கும்படி கேட்குது. அதுக்கு அரசர் தன்னிடம் தஞ்சமடைஞ்ச எந்த ஒரு உயிரையும் காப்பது அரசரின் கடமை, அதனால அந்த புறாவை தரமாட்டேன்னு சொல்லிடுறாரு. அந்த பருந்தும் விடாம என்னுடைய குழந்தைகள் பசியில காத்துக்கிட்டு இருக்காங்க, இந்த புறா தான் நீண்ட நாளுக்கு அப்புறம் அவங்களுடைய உணவு, உங்களுடைய தர்மத்தை காக்க என்னுடைய பிள்ளைகளை பட்டினி போடுவது எந்த விதத்தில் நியாயம்னு கேக்குது. என்ன பண்றதுன்னு யோசிச்ச அரசர், உன் பிள்ளைகளுக்கு மாமிசம் தானே வேண்டும், அந்த புறாவிற்கு இணையான எனது இறைச்சியை தருகிறேன், எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி அந்த புறாவை ஒரு தராசுல ஏற்றி மறுபக்கம் தன்னுடைய தொடையிலிருந்து சதையை அறுத்து வைக்கிறாரு. ஆனா அந்த புறாவின் பக்கம் மேல போகவே இல்லை. இதை பார்த்த அரசர் தானே அந்த தராசுல ஏறி உட்கார்றாரு. அந்த சமயம் புறா அக்னி தேவனாகவும் பருந்து இந்திர தேவனாகவும் உருமாறி அந்த அரசருடைய நேர்மையை கேள்விப்பட்டு அவர் மேல இருந்த பொறாமையில அவரை சோதிக்க வந்ததா சொல்லி வணங்குறாங்க. அந்த அரசர் யாருன்னு தெரியுமா? கம்பராமாயணம், சிலப்பதிகாரம், புறநானூறு மற்றும் மகாபாரத நூல்களால்
சோழ அரசன் சிபிச்சக்கர.